பதினெட்டு சித்தர்கள்ல ஒருத்தரான அகஸ்திய முனிவரை பத்தி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். இவர் தமிழ் சித்தர்கள்லயே முதன்மையானவர் என்றும் சப்த ரிஷிகள்ல ஒருத்தர்னும் சொல்றாங்க. இவருக்கு சிவபெருமானே குருவா இருந்து எல்லா கலைகளையும் கத்து கொடுத்தாங்க. இவர்தான் அகத்தியம் என்னும் தமிழ் மொழிக்கான முதல் இலக்கணத்தை வகுத்தவர். இவருக்கு பல பெயர்கள் இருக்கு. தமிழ் முனிவர், மாமுனி, குருமுனி, திருமுனி, முதல் சித்தர், அமரமுனி என பல பெயர்கள் இருக்கு. இவருடைய வாழ்க்கை வரலாறை பற்றி பார்க்கலாம். இவருடைய பிறப்பே மனித பிறவிலிருந்து வேறுபட்டதா இருந்தது. தாரகன்னு ஒரு அரக்கன் இருந்தான். அவன் பிரம்மனை நோக்கி கடும் தவம் இருந்து ஒரு வரத்தை கேட்டான். தனக்கு சாவுன்றது சின்ன குடம் அளவு இருக்கிற ஒருத்தரால தான் நடக்கணும்னு, கடலுக்கு அடியில போய் ஒளிஞ்சுக்கிறதுக்கான மாய வித்தையும் தருமாறு கேட்குறாங்க.